Welcome to Rebeccal Recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிப்பியில் கடலை மாவு bonda எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளையே வச்சு ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா பொருளுமே அளந்துக்கணும். நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் எடுத்துருக்கேங்க. நீங்கள் வீட்டில் இருக்க எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். கூடவே அரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப் அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவுங்க. இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பொடியாக கட் பண்ணினா கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு bonda மாவு பதத்துக்கு பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரேடியாக தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இந்த மாதிரி இருக்கணுங்க மாவு. இப்போது இது மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. அப்போ தான் bonda நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. இது கூடவே கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க, அதாவது ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம bonda பொரிக்க போகிறதுக்கு முன்னாடி தாங்க நம்ம சோடா உப்பு சேர்க்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ bonda பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் மீடியம் சைஸில் நமக்கு bonda கிடைக்கும். நீங்கள் ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா ரொம்ப பெருசாகிடும் bonda. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இடைவெளி விட்டு சேர்த்துக்கோங்க. போட்டு ஒரு முப்பது செகண்ட்லேயே எழும்பி வந்துடும் இந்த மாதிரி. இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கம் வெந்ததும் இதை நம்ம எடுத்துடலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு bonda பொரிச்சுக்கோங்க. மேலே நல்லா செவந்து உள்ளே வெந்து வந்தாச்சு. இதை நம்ம எடுத்துருவோம். இதே போலவே மீதி இருக்க எல்லா மாவுலையுமே bonda பொரித்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் சிம்மிலே வச்சு தாங்க bonda பொரிச்சிக்கணும். நான் எல்லா மாவுலையுமே bonda பொரித்து எடுத்துட்டேங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.